It's story time.
தண்ணில மூழ்கி காணாம போன இளவரசிய மீட்கிறதுக்காக போன பொன்னனோட முயற்சி வெற்றி அடைஞ்சிச்சான்னு இந்த பகுதியில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. அந்த கரடிகள் ரெண்டும் தேனை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள எப்படியாவது இளவரசிய மீட்டுக்கிட்டு திரும்பி வந்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பொன்னன் அந்த மாளிகைக்கு போனான். அந்த மாளிகைக்குள்ள தங்கத்தால ஒரு பெரிய அறையும் வெள்ளியால ஒரு பெரிய அறையும் இருக்கிறத பொன்னன் கவனிச்சான். கண்டிப்பா அந்த தங்க அறைக்குள்ளதான் இளவரசிய சிறை வச்சிருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட பொன்னன் வேகமா ஓடி போய் அந்த தங்க அறைய திறக்கறதுக்கு முயற்சி செஞ்சான். அப்ப அவனோட காதுக்குள்ள குள்ளனோட குரல் கேட்டுச்சு. தயவு செஞ்சு இந்த தங்க அறைய திறந்துராத, அதுக்குள்ளதான் கடல் கன்னி இருக்கிறா. நீ இந்த அறைய திறந்து அவளை பார்த்துட்டா அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க நீ கடல் கன்னிக்கு அடிமையா இருக்க வேண்டியதுதான். இந்த கடல் கன்னிகிட்டேந்து நீ தப்பிக்கணும் அப்படின்னா இப்ப வெறுமனை சாத்திருக்கிற அந்த தங்க அறையோட வெளிப்பக்கத்துல நீ தாழ்பால் போட்டுரு, சீக்கிரம் அப்படின்னு அந்த குரல் கேட்டுச்சு. பொன்னன் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த தங்க அறைய வெளிப்பக்கமா தாழ்பால் போட்டான். பொன்னன் தாழ்பால் போட்டதும் அந்த அறைக்குள்ள மாட்டிக்கிட்ட கடல் கன்னி ரொம்ப பதறி போயிட்டா. அந்த அறைக்குள்ளேந்தே பொன்னன் கிட்ட, கடல் அழகியான என்ன பாக்கறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லையா? இந்த கதவை மட்டும் நீ திறந்து விடு, நாம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டு இந்த கடல் நாட்டுக்கே நீ ராஜா ஆயிடலாம். இந்த கடல் நாட்டுல இருக்கிற மாதிரியான செல்வம் வேற எந்த நாட்டிலையுமே இல்ல. அத மாதிரியான ஒரு நாட்டுக்கு நான் உன்னை ராஜா ஆக்குறேன், இந்த கதவை மட்டும் திறந்து விடு அப்படின்னு பொன்னனுக்கு ஆசை காட்டினான். பொன்னனோட காதுல கடல் கன்னி கத்திக்கிட்டே கிடக்கட்டும், நீ உடனே ஓடி போய் வெள்ளி அறையோட கதவை திறந்து விடு, அதுக்குள்ளதான் இளவரசி சிறைப்பட்டிருக்காங்க அப்படின்னு குள்ளனோட குரல் கேட்டுச்சு. பொன்னனும் உடனே வெள்ளி அறையோட கதவை திறந்தான். அங்க அந்த நாட்டு இளவரசி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறத அவன் கவனிச்சான். அழுது புலம்புற இந்த நிலைமையிலையும் இளவரசி எவ்வளவு அழகா இருக்காங்க, கடல் கன்னி இவ மேல பொறாமப்பட்டத்துல தப்பே இல்ல அப்படின்னு பொன்னன் நினைச்சுக்கிட்டான். என்ன யோசிச்சுக்கிட்டு நிக்கிற? கரணிங்க ரெண்டும் தேனை குடிச்சு முடிச்சு உன்னையும் இளவரசியும் திங்கறதுக்கு முன்னாடி இங்கேருந்து இளவரசிய கூட்டிக்கிட்டு கிளம்பு அப்படின்னு பொன்னனோட காதுல குள்ளனோட குரல் கேட்டுச்சு. உடனே பொன்னன் இளவரசி கிட்ட, உங்களை காப்பாத்துறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன், உடனே கிளம்புங்க, கொஞ்சம் கூட தாமதம் செய்யவே கூடாது அப்படின்னு சொன்னான். இளவரசிய கூட்டிக்கிட்டு அந்த மாளிகையை விட்டு வெளியில வரும்போதும் கடல் கன்னி தன்னோட அறை கதவை திறந்து விட சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தா. அங்க இருந்த ரெண்டு கரடிகளும் தேனை குடிக்கிறதுலேயே ஆர்வமா இருந்துச்சு. அதுங்க பின்னாடி இளவரசியும் பொன்னனும் தப்பிச்சு போறத ரெண்டுமே பார்க்கல.
இளவரசியும் பொன்னனும் ரொம்ப ஜாக்கிரதையா அந்த இடத்த கடந்து பாறை இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. இப்ப தொப்பி உங்ககிட்ட மறுபடி வரணும்னு மனசுக்குள்ள நினைச்சுக்க அப்படின்னு குள்ளனோட குரல் அவனுக்கு கேட்டுச்சு. பொன்னன் அப்படி நினைச்ச உடனே தொப்பி திரும்ப அவங்கிட்ட வந்துருச்சு. பொன்னனும் இளவரசியும் அந்த பாறையில இருந்த இடைவெளி வழியா வெளியே வந்தாங்க. இளவரசி உயிரோட வந்ததை பார்த்த உடனே அந்த நாட்டு மக்களும் ராஜாவும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. பொன்னனோட வீரத்தை ராஜா ரொம்ப பாராட்டினாரு. ஆனாலும் அவன் போட்டுக்கிட்டு இருந்த அந்த கிழிஞ்சு போன தொப்பி அவரோட மனசுல உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஏதாவது ஒரு பெரிய நாட்டோட இளவரசனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இளவரசிய இத மாதிரி ஒரு ஏழை பையனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சேன்னு அவரு ரொம்ப வருத்தப்பட்டாரு. ஆனாலும் அவர் ஏற்கனவே வாக்கு கொடுத்த மாதிரி பொன்னனுக்கே இளவரசிய திருமணம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. பொன்னனும் ரொம்ப சந்தோஷமா அரண்மனையில தங்கி இருந்தான். அப்ப குள்ளன் அவங்கிட்ட, உனக்கு உலக அனுபவம் பத்தாது, என்னோட வா, நாம ரெண்டு பேரும் பல நாடுகளை சுத்திட்டு வருவோம், அதுக்கு அப்புறமா நீ இளவரசிய திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னான். உடனே பொன்னன் அவங்கிட்ட, ஏன் நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டான். உடனே குள்ளன் அவங்கிட்ட, இது வரைக்கும் நான் சொன்னதை கேட்டு நீ நடந்திருக்கிற, அதனால உனக்கு நன்மை வந்திருக்கா தீமை வந்திருக்கா அப்படிங்கறத நீயே யோசிச்சு பாரு, அதுக்கு அப்புறமா என்னோட வரணுமா வேண்டாமாங்கறத நீ முடிவு பண்ணு அப்படின்னு சொன்னான். அந்த குள்ளனாலதான் தனக்கு இந்த வாழ்க்கையே கிடைச்சிருக்குங்கிறத பொன்னனும் நல்லாவே புரிஞ்சுகிட்டு இருந்தான். அதனால அவன் குள்ளங்கிட்ட, எது நடந்தாலும் சரி நான் உன்னோட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டான். அடுத்த நாள் பொன்னன் ராஜா கிட்டையும் இளவரசி கிட்டையும் தன்னோட திட்டத்தை சொன்னான். நான் பல உலக நாடுகளுக்கு பயணம் செஞ்சு நல்ல அனுபவத்தோட திரும்ப வரேன், அதுக்கப்புறமா இளவரசிய திருமணம் செஞ்சுக்கிட்டு இங்கேயே இருக்கேன் அப்படின்னு பொன்னன் சொன்னதும் ராஜாவும் இளவரசியும் அதுக்கு ஒத்துக்கிட்டு பொன்னனுக்கு விடை கொடுத்தாங்க. பொன்னன் பல நாடுகளையும் சுத்தினான். அவனுக்கு நிறைய அனுபவமும் கிடைச்சிச்சு. ஒவ்வொரு நாட்டிலையும் குள்ளன் யாரையோ தேடுற மாதிரியே பொன்னனுக்கு தோணிச்சு. திடீர் திடீர்னு குள்ளன் இந்த நாட்டுல இருந்தது போதும், நம்ம வேற நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பொன்னனை வேற நாட்டுக்கு கூட்டிக்கிட்டு போவான். இப்படியே பொன்னன் ஒரு ஒரு நாடா சுத்திக்கிட்டு இருந்தானே தவிர திரும்ப எப்போ தன்னோட நாட்டுக்கு போவோங்கிறதே பொன்னனுக்கு தெரியல. எப்ப நம்ம நாட்டுக்கு திரும்ப போகலான்னு குள்ளன் கிட்ட அவன் ஒவ்வொரு வாட்டி கேட்கும் போதும் குள்ளன் இன்னும் கொஞ்ச நாளைக்கு வேற வேற நாடுகளுக்கு போலாம் அப்படிங்கறத மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருந்தான்.
ஒரு நாள் பொன்னனும் குள்ளனும் ஒரு புதிய நகரத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அவங்க வந்த சமயத்துல அந்த நகரத்துல ஏதோ ஒரு திருவிழா நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஒரு இடத்துல நடந்த நாட்டிய நிகழ்ச்சியை பார்த்து குள்ளன் ரொம்ப பரபரப்பாயிட்டான். அவன் பொன்னனோட காதுல, இவ்வளோ வருஷமா நான் தேடிக்கிட்டு இருந்த அந்த கொடிய மந்திரவாதி இந்த ஊர்ல தான் இருக்கான், அவனை பழி வாங்கறதுக்கு நீ எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னான். உடனே பொன்னனும் பரபரப்பாயி, அவன் இப்ப எங்க இருக்கான்னு சொல்லு, நான் என்ன செய்யணுங்கிறதையும் சொல்லு, அதை அப்படியே செய்யறேன் அப்படின்னு குள்ளனுக்கு வாக்குறுதி கொடுத்தான். உடனே குள்ளன் சொன்னான், அந்த மந்திரவாதி இப்ப பெண் உருவத்துல இருக்கான். இந்த நாட்டிய நிகழ்ச்சியில நடுவுல ஆடிக்கிட்டு இருக்காளே அந்த பொண்ணுதான் அந்த கொடிய மந்திரவாதி. அவளோட தலையில பச்சை நிறத்துல ஒரு துணிய கட்டிக்கிட்டு இருக்காளே, அந்த துணியில தான் இப்ப அவளோட முழு மந்திர சக்தியும் இருக்கு. நீ எப்படியாவது அங்க போய் அந்த நாட்டியக்காரிய உன்னோட நாட்டியம் ஆடுறதுக்கு கூப்பிடு. நாட்டியம் ஆடும்போது அவளோட கவனத்தை திசை திருப்பி அந்த பச்சை நிற துணிய எப்படியாவது பிடுங்கி கிழிச்சு போட்டுடு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு குள்ளன் சொன்னான். குள்ளன் சொன்ன மாதிரியே பொன்னனும் அந்த நாட்டியக்காரியோட கொஞ்ச நேரம் நடனம் ஆடினான். எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல அந்த நாட்டியக்காரியோட தலையில இருந்த பச்சை துணிய பொன்னன் கிழிச்சு எரிஞ்சான். பொன்னன் அப்படி கிழிச்சு எரிஞ்சதும் அந்த நாட்டியக்காரி ஓன்னு அலறிக்கிட்டே அந்த கூட்டத்தை விட்டு ஓட ஆரம்பிச்சா. அந்த கூட்டத்துல நல்ல பெரிய தாடியோட இருந்த ஒரு வயசான பெரியவர் வேற அந்த நாட்டியக்காரிய துரத்திக்கிட்டே ஓடினாரு. என்ன நடக்குதுன்னே புரியாம கொஞ்ச நேரம் பொன்னன் அங்கேயே குழம்பி போய் நின்னுகிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல அந்த வயசான பெரியவர் மட்டும் திரும்ப வந்து பொன்னனை வணங்கினாரு. பொன்னன் கிட்ட, நீ காப்பாத்தின அந்த குள்ளன் நான் தான். உன்னோட உதவியால இன்னைக்கு என்னோட பழைய வடிவம் எனக்கு கிடைச்சிருச்சு. என்னோட எதிரி என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டான். அந்த துணியை நீ கிழிச்சு எரிஞ்சதுனால அவனோட மந்திர சக்தி இப்ப முழுக்கவே போயிடுச்சு. அவனோட மந்திர சக்தி போயிட்டதுனால என்னோட பழைய உருவமும் எனக்கு வந்துருச்சு. இப்ப என்னோட மந்திர சக்தியை பயன்படுத்தி அந்த மந்திரவாதிய இந்த பக்கத்துல இருக்கிற காட்டுல ஒரு இடத்துல கட்டி போட்டுட்டு வந்திருக்கிறேன். அந்த மந்திரவாதி கடத்திக்கிட்டு போன 3 இளவரசிகளை பத்தியும் ஒரு புதையலை பத்தியும் அவங்கிட்ட விசாரிக்க வேண்டியிருக்கு. நீ என்னோட வா அப்படின்னு கூப்பிட்டாரு. பொன்னனும் அந்த பெரியவரும் மந்திரவாதிய கட்டி போட்டிருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அந்த கொடிய மந்திரவாதி அவனோட எல்லா மந்திர சக்தியும் போய் அந்த மரத்தடியில சுருண்டு கிடந்தான். அந்த பெரியவர் அவங்கிட்ட, நீ கடத்திக்கிட்டு போன அந்த 3 இளவரசிகளும் எங்க? அந்த புதையலை எங்க மறைச்சு வச்சிருக்க? இத சொல்லலைன்னா உன்னை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த மந்திரவாதி, நீங்க எவ்வளவோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை பத்தி என்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல அப்படின்னு சொன்னான்.
ஓ, உனக்கு எல்லாமே மறந்துருச்சா, இப்ப ஞாபகம் வரும் பாரு அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லிட்டு பொன்னன் கிட்ட உன்னோட தொப்பிக்குள்ளேந்து இரும்பு தடி வேணும்னு கேளு அப்படின்னு சொன்னாரு. பொன்னன் அப்படி கேட்ட உடனே அவனோட தொப்பிக்குள்ளேந்து ஒரு இரும்பு தடி வெளியே வந்துச்சு. பொன்னன் அந்த இரும்பு தடிய அந்த பெரியவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் சொன்னாரு, இந்த தடி எனக்கு எதுக்குப்பா, இந்த தடியால நீயே இந்த மந்திரவாதிய ரெண்டு போடு போடு அப்படின்னு சொன்னாரு. பொன்னன் ஒரு அடி அடிச்ச உடனேயே அந்த மந்திரவாதி, இனிமே என்னால அடி தாங்க முடியாது, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், என்னை விட்டுடு அப்படின்னு பொன்னன் கிட்ட கெஞ்சினான். பொன்னன் அவனை அடிக்கிறத நிறுத்தின உடனே அந்த மந்திரவாதி சொன்னா, அந்த 3 இளவரசிகளும் இறந்து போய் பல வருஷம் ஆகுது. அவங்க மறைச்சு வச்சிருந்த புதையல் எங்க இருக்குங்கிறது எனக்கு தெரியும், நான் அதை காட்டுறேன் அப்படின்னு சொன்னான். பொன்னனையும் பெரியவரையும் கூட்டிக்கிட்டு அந்த மந்திரவாதி காட்டுக்கு நடுவுல இருந்த ஒரு பாதாள அறைக்குள்ள வந்தான். அந்த பாதாள அறைக்குள்ள ஒரு பக்கம் தங்க காசு மலை போல குமிஞ்சு கிடந்துச்சு. இன்னொரு பக்கம் வைர குவியல், முத்து குவியல், அத மாதிரி குவியல் குவியலா அங்க ஒரு பெரிய புதையல் இருந்துச்சு. அந்த பெரியவர் மந்திரவாதி கிட்ட சொன்னாரு, இந்த புதையலை நீ ஒழுங்கா ஒப்படைச்சதுனால உன்னை நான் உயிரோட விடுறேன். ஆனா உன்னோட மந்திர சக்திய நான் முழுக்க அழிச்சிட்டேன். இனிமே நீ தீய வழியில போறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ எந்த நாட்டுல இருந்தாலும் உன்னை நான் தேடிக்கிட்டு வருவேன். இப்ப நீ பொழைச்சு போ அப்படின்னு சொன்னாரு. அந்த மந்திரவாதியும் இனிமே தான் தீய வழியில போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போனான். இங்க இருக்கிற புதையல் முழுக்க உனக்கு தான் பொன்னா, நீ எனக்கு செஞ்ச உதவிக்காக இந்த புதையலை நான் உனக்கு பரிசா தரேன். உன்னை ஒரு ஏழை உனக்கு இளவரசியை திருமணம் செஞ்சு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி அந்த ராஜா ரொம்ப வருத்தப்பட்டாரு. இப்ப நீ ஏழை இல்ல, உங்ககிட்ட இருக்கிற இந்த செல்வம் வேற எந்த நாட்டு ராஜா கிட்டையும் கிடையாது. இந்த செல்வத்தோட நீ உன்னோட நாட்டுக்கு போய் இளவரசிய திருமணம் செஞ்சுக்கிட்டு நல்லபடியா வாழ்க்கைய நடத்து. நீயும் நானும் பிரிய வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னாரு. பொன்னன் அந்த பெரிய புதையலோட அவனோட நாட்டுக்கு திரும்பி வந்தான். ஒரு நல்ல நாள்ல அவனுக்கும் இளவரசிக்கும் திருமணம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அவங்க சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதைய பத்தின உங்களோட கருத்துக்களை பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல நல்ல கதைகளை கேட்க Story Time Tamil சேனலோட தொடர்புல இருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.